இன்றைக்கி சண்டே மார்னிங் அக்கா பொண்ணு வந்து செஸ் காம்படிஷனில் வந்து கலந்துக்க போகிறா. அதனால் முன்னாடி நாளே வந்து அவளை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. சண்டே வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு ப்ரைவேட் காலேஜில் தான் வந்து காம்படிஷன் நடந்தது. காலையில் வந்து 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். சாப்பிட்டுட்டு போனால் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சேமியா மட்டும் செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். அங்கே போனதுமே வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து அவள் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து பிரேக் இருந்தது. ஒரு 12 மணிக்காக வந்து அக்கா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து கீழே கேன்டீனில் வந்து டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். காலேஜ் வந்து கூகுள் மேப்பில் போட்டு கண்டுபிடிச்சி போகிறதுக்கே கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சி. இல்லைன்னா இன்னுமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வந்திருக்கலாம். மதியம் லன்ச் டைமில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் 2 ரவுண்டு வந்து இருந்தது. அதையும் வந்து அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க. 10th price வந்து வின் பண்ணியிருந்தா ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேர் சின்ன சின்ன குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து கலந்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குழந்தைங்கள இப்போ இருந்தே அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் வந்து பழக்கி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.